கூட இருக்கவங்களே இவ்வளவு பெரிய துரோகத்தை செஞ்சிருக்காங்க அப்படின்னு ரொம்பவே மனம் உடைந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு armstrong கொலை வழக்குல கைதானவர்களை குறிப்பிட்டு இயக்குனர் paranjith பேசியிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாம தமிழக அரசையும் விமர்சிச்ச வகையில பேசியிருக்காரு paranjith. அதை தொடர்ந்து இன்னைக்கு இயக்குனர் paranjith மற்றும் ஆம்ஸ்ட்ராங்கினுடைய மனைவி உட்பட ஆயிரத்தி ஐநூறு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். முறையா அனுமதி வாங்காம போராட்டம் நடத்தியதாக குறிப்பிட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நேற்று armstrong கொலை வழக்குல தொடர்பான உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யணும் அப்படின்னு ஆம்ஸ்ட்ராங்கினுடைய மனைவி கண்ணீர் மல்க ஒரு போராட்டத்தை நடத்தி இருந்தாங்க. பார்க்கிற எல்லாரையுமே உருக வைத்தது. அவங்களோட குழந்தையோட போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. அதையும் தாண்டி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தற்போது மாநில தலைவராக இருக்கக்கூடியவர் இயக்குனர் paranjith உட்பட பல்வேறு முக்கிய சினிமா மற்றும் அரசியல் பிரபலங்கள் உள்ளிட்ட பகுஜன் சமாஜ், அதாவது ஆம்ஸ்ட்ராங்கினுடைய ஆதரவாளர்களும் நேற்று வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற அந்த போராட்டத்தில் கலந்துகிட்டாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில தான் நேற்றைய தினம் பேசியிருந்த இயக்குனர் paranjith, armstrong கொலை வழக்குல இதுவரைக்கும் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பேர் வரைக்கும் தமிழக காவல்துறையால கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஏதோ ஒரு வகையில தொடர்பாக இருந்தவர்கள், நெருங்கி பழகியவர்கள் தான். கூட இருந்தவங்களே துரோகம் செஞ்சுட்டாங்களே அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கைதாகும் போது ஒவ்வொருத்தர் பேரையும் கேள்விப்படும் போது அவ்வளவு அதிர்ச்சியாக இருக்கு அப்படின்னு இயக்குனர் paranjith ரொம்பவே உருக்கமா பேசியிருந்தாரு. அதோடு மட்டுமல்லாமல் அதையும் தாண்டி நம்முடைய இந்த போராட்டத்தின் காரணமாக தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் பயந்திருக்கு, அவங்க பயந்தனாலதான் இந்த கைது நடவடிக்கைகள் தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்ற வகையிலையும் பேசியிருந்தாரு. இந்த நிலையில தான் இன்றைக்கு காவல்துறை பாரஞ்சித்தின் மீதும் ஆம்ஸ்ட்ராங்கினுடைய மனைவி மீதும் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற அந்த போராட்டத்திற்கு முறையான அனுமதி வாங்கவில்லை அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் சொல்லப்படுது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சமூக வலைதளங்கள்ல பெரும்பாலும் பேசப்படுவது என்ன அப்படின்னா, என கடந்த சில நாட்களாகவே ஆளும் அரசுக்கு எதிராக பேசுபவர்களினுடைய குரலை ஒடுக்கக்கூடிய வகையில் அவர்களுடைய யூடியூப் சேனலை முடக்குவது, அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வது, குற்றம் சுமத்துவது, இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில armstrong கொலை வழக்குல ஒவ்வொரு நாளும் திடுக்கிடக்கூடிய தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நேற்று இயக்குனர் paranjith பேசியிருப்பது சர்ச்சைக்குரிய விஷயமாக ஆயிருக்கு. அதைத் தொடர்ந்து இன்று அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதும் பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கு.